ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம இன்னைக்கு இந்த பதிவில் சுக்கிர பகவான ராசி அதிபதியாக கொண்ட ரிஷபம் ராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கும் புரட்டாசி மாதத்தில் ஏற்படும் சாதகமான நாட்கள் என்ன, பாதகமான நாட்கள் என்ன அப்படிங்கிற முழு தகவலையுமே பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதம் கொண்ட நட்சத்திரக்காரர்களுக்கும் ரோகிணி மிருகசீரிடம் ஒன்று இரண்டாம் பாதம் கொண்ட ஒவ்வொருத்தருக்குமே உங்களோட வாழ்க்கை இந்த மாதம் என்ன மாதிரியான சூழ்நிலைகள் நிறைஞ்சு காணப்படும் அப்படிங்கிறதையுமே இந்த பதிவுல முழுமையாக சொல்லியிருக்கோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை இப்போ தான் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களும் எந்த தெய்வத்தை வணங்குவதன் மூலம் உங்களது வாழ்க்கை வளமானதாக மாறும் அப்படிங்கிறதுமே இந்த பதிவில் சொல்லியிருக்கோம். அதனால முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த பதிவு உங்களோட வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நல்ல பதிவாக அமையுன்றதை நினச்சிட்டு ரிஷபம் ராசி அப்படின்னு சொன்னால் ரிஷப ராசிக்காரங்க எப்பவுமே எந்த ஒரு விஷயத்திலுமே ரொம்பவும் அமைதியானவங்களும் அன்பானவங்களும் அரவணைப்பானவங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்துட்டு சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்டதுனால அவங்கக்கிட்ட இந்த குணங்கள் எல்லாமே இயல்பாக இருக்கும். இதுவே வந்துட்டு மற்றவங்களுக்கு இவங்களை பிடிக்கிறதுக்கு பிடிக்கிறதுக்கான ஒரு சிறப்பான காரணம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ரிஷப ராசிக்காரங்க அவங்க மீது வந்துட்டு யாராவது விரும்பாதவங்களா இருந்தாலும் சரி, இவங்களை கவனிக்காதவங்களா இருந்தாலும் சரிங்க, அவங்களெல்லாம் இவங்களோட வாழ்க்கையில வெறுக்க செய்வாங்க. ஆனால் மிக முக்கியமாக இந்த ரிஷபராசிக்காரங்க கொஞ்சம் சுதந்திரத்தை அடையணும் அப்படின்னு நினைக்குவாங்க. இவங்களெல்லாம் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்க முடியாதுங்க. ரிஷப ராசிக்காரர்கிட்ட நம்ம ரொம்பவும் அன்பாக இருக்கணும் அப்படின்னு நினச்சா அவங்களோட மனதை வெல்றது இது எல்லாமே கொஞ்சம் கடினம். உண்மையாக இருந்தால் மட்டும்தான் இவங்களோட நட்பே மற்றவங்களுக்கு கிடைக்குங்க. இல்லைன்னா உண்மை இல்லை, யாராவது புறம் பேசுகிறோம், பொய் பேசுகிறோம், இந்த குணங்கள் எல்லாமே இந்த ரிஷபம் ராசிக்காரங்களுக்கு பிடிக்காது. அவங்களும் மற்றவங்களோட மனதை காயப்படுத்த மாட்டாங்க. இவங்களோட மனதை காயப்படுத்துகிறவங்கள எக்காரணம் கொண்டும் மறைக்கவும் மாட்டாங்க, மன்னிக்கவும் மாட்டாங்க. நம்மளோட வாழ்க்கையில் ரிஷப ராசிக்காரர்களோட மனதை மட்டும் வென்றுட்டா போதுங்க. அதன் பிறகு அவங்களோட வாழ்க்கையில் மீதம் இருக்கும் அனைத்து நாட்களுமே அற்புதமான நாட்கள் அப்படின்னே சொல்லலாம். இவ்வளவு சிறப்பு குணம் கொண்ட இந்த ரிஷபம் ராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தின் பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்த்துடலாங்க. அதற்கு முன்னாடி உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்கள் துயரங்கள் உங்களை தொடராமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் உங்களோட ராசி அதிபதி சுக்கிர பகவான்ங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிக்குரிய கடவுள் யாருன்னு பார்த்தா மகாலட்சுமி தாயார். சுக்கிர பகவானை நீங்கள் வழிபடுறதுமே நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி தாயாரை நீங்கள் மனமாற உங்களோட பிரச்சனைகளை சொல்லி வழிபாடு செய்யும் பொழுது அந்த கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாமே உங்களை விட்டு விலகிறத நீங்கள் கண் கூட காண முடியும். வெள்ளிக்கிழமையில அம்மன் ஆலயம் சென்று எலுமிச்சை பழ தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. இது வந்துட்டு ஒரு சிறந்த பரிகாரமாகவே ரிஷபம் ராசியினருக்கு சொல்லப்படுது. ஞாபகம் வச்சுக்கோங்க, எலுமிச்சை பழ தீபத்தை ஒருபோதும் வீடுகளில் ஏற்றி வழிபாடு செய்யக்கூடாதுங்க. ஆலயத்தில் மட்டும்தான் இந்த தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சால் ரொம்பவும் சிறப்பான பலன்களை பெற முடியுங்க.
அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மகாலட்சுமி தாயார் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல மகாலட்சுமி தாயாருக்கு போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. மகாலட்சுமி தாயாரின் அருளால் உங்களது வாழ்க்கை வளமானதாக மாற நாங்களும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு, ஒவ்வொரு ராசிக்குமே ஒவ்வொரு நட்சத்திரத்திற்குமே அந்தந்த மாதத்தின் பலன்கள் அப்படிங்கிறது மாறுங்க. இந்த மாதம் ரிஷபம் ராசியில் உள்ள கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிடம் இந்த மூன்று நட்சத்திரத்திற்கான பலன்கள் என்ன அப்படிங்கிறத ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாங்க. அந்த விதத்துல பார்த்தா கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதம் கொண்ட உங்களுக்கு எதிலையுமே திட்டமிட்டு செயல்பட்டு லாபம் காணும் திறமை படைத்த உங்களுக்கு இந்த மாதம் நினைத்ததை அடையும் ஒரு சிறப்பான மாதமா அமைஞ்சிருக்கு. உங்களோட நட்சத்திரநாதன் சூரியன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல கேது பகவானோட அஞ்சாம் இட அதிபதி புதனும் சேர்ந்திருக்காருங்க. இதன் மூலம் எந்த ஒரு விஷயத்திலையுமே நீங்க கொஞ்சம் நிதானமா இந்த காலத்துல செயல்படுறது கொஞ்சம் நல்ல பலன்களை உங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இருந்தாலும் கூட பெரும் அளவுல பயப்பட தேவையில்லைங்க. ஏன்னா குரு பகவானின் பார்வை அப்படிங்கிறது உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல உண்டாகிறதின் காரணமாக குல தெய்வ அருள் உங்களுக்கு உண்டாகி எந்த ஒரு விஷயத்திலுமே நீங்க நினைச்சதை அடையும் நிலை இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்க போகுது. புதன் ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்யறதுனால லாபம் அப்படிங்கிறது அதிகரிச்சு காணப்படும். ஒரு சிலருக்கு எல்லாமே புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திடும் வாய்ப்பு அமையும். கைமேல் பலனாக புதிய சொத்து வாங்குவதற்காக நீங்க மேற்கொள்கின்ற முயற்சி அப்படிங்கிறது வெற்றி தரும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். கலைஞர்களுக்கு நீங்க எதிர்பார்த்த வாய்ப்புகள் எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்குங்க. மாணவர்கள் நிலையில நல்ல முன்னேற்றம் காணப்படும். படிப்புல அக்கறை அதிகரிச்சு காணப்படும். தம்பதிகளுக்குள் இருந்த பிரச்சனை விலக ஆரம்பிச்சிடும். ஒரு சிலருக்கு எல்லாமே திருமண யோகம் கூட இந்த மாதம் உண்டாகுங்க. நீண்ட நாட்களா குழந்தை பாக்கியத்திற்கு ஏங்கி கொண்டிருந்தவங்களோட ஏக்கம் தீரும் ஒரு சிறப்பான மாதம் இந்த மாதம்னே சொல்லலாம். உங்களோட வாழ்க்கையில இன்பங்கள் அதிகரிக்க நீங்க பரிகாரமா என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா கோமதி அம்மனை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து குறைகளுமே தீருங்க. நன்மை அப்படிங்கிறது அதிகரிச்சு காணப்படுங்க. அதனை தொடர்ந்து ரோகிணி நட்சத்திரக்காரன பலன் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாங்க. மன வலிமையோட செயல்பட்டு எந்த ஒரு விஷயத்திலுமே வெற்றி பெறணும் அப்படிங்கிறது தான் இவங்களோட வாழ்க்கை லட்சியமா இருக்கும். இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த மாதம் ஒரு நன்மையான மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்க ராகு பகவான் உங்களுக்கு இருக்கும் அனைத்து நெருக்கடிகளுமே துவம்சம் செய்ய போறாரு. நீங்க செய்யற வியாபாரம் தொழில் எல்லாமே இந்த மாதம் லாபம் அப்படிங்கிறது இதுவரைக்கும் இருந்ததை விடவே நல்லா அதிகரிச்சு காணப்படும். வெளிநாட்டு முயற்சி உங்களுக்கு லாபத்தை உண்டாக்கி கொடுக்கும். பணியாளர்கள் உங்களோட வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதை நீங்க காண முடியுங்க. வெளிநாட்டிற்கு செல்ல முயற்சி செய்யறவங்களோட விருப்பம் பூர்த்தியாகும் ஒரு சிறப்பான மாதம் இந்த மாதம்னே சொல்லலாம். கலைஞர்களுக்கு எல்லாமே எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கூடிய விரைவில் உங்க கை வந்து சேருங்க.
சுய தொழில் செய்து வருவங்களோட நிலை அப்படிங்கிறது இதுவரைக்கும் இருந்ததை விடவே நல்ல முன்னேற்றம் காணும் நிலை உயர்ந்து காணப்படுங்க. ஜென்ம குருவால உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்த அலைச்சல்கள் கூடிய விரைவில் ஒரு முடிவுக்கு வந்துடும். பிள்ளைகளால் பெருமை ஏற்படும். ஒரு சிலருக்கு எல்லாமே திருமண வாய்ப்பும் உண்டாகுங்க. மேலும் திருமணத்திற்காக காத்திருக்கிறவங்களோட அனைத்து விருப்பங்களும் நிறைவேறும் ஒரு சிறப்பான மாதம். தந்தை வழி உறவுகள் மூலம் உங்களுக்கு இந்த மாதம் ஆதரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைந்து காணப்படுங்க. புதிய சொத்துக்கள் வந்து சேரும். வீடு கட்டும் முயற்சி உங்களுக்கு வெற்றியடையும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். மாணவர்களுக்கு படிப்புல அவசியமா அக்கறை அப்படிங்கிறது தேவைங்க. விவசாயிகளுமே கொஞ்சம் கவனத்துடன் செயல்படணும். பெண்கள் நட்பு விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவும் நல்லதா இருக்கும். உங்களுக்கு சந்திராஷ்டமம் அக்டோபர் ஒன்பது பத்து, அதிர்ஷ்ட நாட்கள் இருபது இருபத்தி நாலு செப்டம்பர்லையும் அக்டோபர்ல ரெண்டு ஆறு பன்னெண்டு பதினஞ்சு இந்த நாட்கள் எல்லாமே உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நாட்களாக அமைஞ்சிருக்குங்க. உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் காரிய தடைகள் விலக நீங்க பரிகாரமா என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, சந்திர பகவானை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களது மனம் தெளிவாகும். உங்களோட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும் வாய்ப்பை சந்திர பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. இதன் பிறகு அடுத்து வந்துட்டு மிருகசீரிடம் ஒன்று மற்றும் இரண்டாம் பாதம் கொண்ட இவங்களுக்கான பலன் எப்படி இருக்குன்னு பார்த்தா, அதிர்ஷ்டத்தோட வாழ்பவரா பிறந்திருக்கும் இவங்களுக்கு பிறந்திருக்கும் இந்த மாதம் உங்களோட அனைத்து முயற்சிகளுமே முன்னேற்றம் காணும் ஒரு சிறப்பான மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஜென்ம ராசிக்குள்ள சஞ்சாரம் செஞ்சு வந்துட்டு இருந்த குரு பகவான் ஐந்து ஏழு ஒன்பதாம் இடங்களை பார்க்கறதன் மூலம் உங்களுக்கு இந்த மாதம் உங்களோட வாழ்க்கையில உங்களோட செல்வாக்கு அப்படிங்கிறது உயர்ந்து காணப்படுங்க. பூர்வீக சொத்துல உங்களுக்கு ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகும். பெரியவங்களோட ஆதரவு அப்படிங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு அதிகரிச்சு காணப்படும். திருமண வயதில் உள்ளவங்களுக்கு கூடிய விரைவில் நல்ல வரன்கள் கிடைக்கும். புதிய இடம் வாங்குதல், வீடு கட்டுதல் போன்ற சுப நிகழ்ச்சிகள் உங்களோட வாழ்க்கையில நடக்குங்க. உங்களோட நட்சத்திரநாதன் வாக்குஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறதுனால உங்களோட வார்த்தைகள்ல மட்டும் கொஞ்சம் கவனம் அப்படிங்கிறது கட்டாயம் தேவைப்படுது. யார் ஒருத்தர்கிட்ட எந்த ஒரு விஷயம் பேசும் பொழுதுமே கொஞ்சம் கவனமா பேசணுங்க. புதன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால நீங்க எந்த ஒரு விஷயத்தையுமே சாதுரியமா செயல்பட்டு நினைச்ச காரியங்களை சாதிச்சுக்குவீங்க. உங்களோட செயல்கள்ல தெளிவு அப்படிங்கிறது ரொம்பவும் இருக்குங்க. ஜீவனஸ்தானத்துல சஞ்சரிக்கும் சனி பகவான் வக்கரம் அடைஞ்சிருக்கிறதுனால உத்தியோகத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே கூடிய விரைவில் முடிவுக்கு வந்துடும். வழக்கு விவகாரங்களுமே உங்களுக்கு சாதகமான பலன்கள் கொடுக்கும். வாழ்க்கை துணையின் ஆதரவு, நண்பர்களின் ஒத்துழைப்பு எல்லாமே உங்களுக்கு சரியான நேரங்கள்ல கிடைக்குங்க. நினைத்த காரியங்களை நடத்தி கொள்ளக்கூடிய சக்தி இந்த மாதம் உங்களுக்கு அதிகரிச்சு காணப்படும். மாதத்தின் கடைசியில தேவையற்ற ஆசையால பொருளிழப்பும் ஒரு சிலருக்கு எல்லாமே ஏற்படும் வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. மாணவர்களுக்கு மாதத்தின் பிற்பகுதி யோகமான மாதமா அமைஞ்சிருக்கு. கலைஞர்கள், பணியாளர்கள், உத்தியோகத்துல இருக்கிறவங்க எல்லாமே உங்களோட நிலை உயர்ந்து காணப்படும் ஒரு சிறப்பான மாதமா அமைஞ்சிருக்குங்க. வரவு அப்படிங்கிறது இது வரைக்கும் இருந்ததை விடவே திருப்தி தரும் வகையில் அமையும். உங்களுக்கு சந்திராஷ்டமம் அக்டோபர் பத்தாம் தேதி இருக்கு.
அதிர்ஷ்ட நாட்கள் செப்டம்பர் பதினெட்டு, இருபத்தி நாலு, இருபத்தி ஏழு, அக்டோபர் ஆறு, ஒன்பது, பதினைந்து. இந்த புரட்டாசியில் இந்த ஐந்து நாட்களுமே சிறப்பான நாட்களாக உங்களுக்கு அமையும் நண்பர்களே. மேலும் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகள் விலக நீங்கள் பெருமாளை வழிபட்டு வருவதன் மூலம் சங்கடங்கள் அனைத்தும் விலகும். நன்மை அப்படிங்கிறது உங்களோட வாழ்க்கையில் அதிகரிச்சுக்கான பெருமாள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாருங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவில் கூறின கருத்துக்கள் தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.